அம்மன் கோவில்பதி கிராமத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ. ஜெயலலிதாவின் 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் வாணிப்பட்டி ஊராட்சியில் அம்மன் கோவில்பதி கூட்ரோட்டில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ. ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நரேஷ்குமார் தலைமை தாங்கினார். முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கண்ணம்மாள் வரவேற்று பேசினார். ஒன்றிய அவைத்தலைவர் துரை கோவிந்தராஜன் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக் குமார் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஜெ. ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவர் அஇஅதிமுக கழக கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam MLA, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தென்னரசு ஆகியோர் கலந்து கொண்டு 500 பேருக்கு அன்னதானம் வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்டம், நகரம், ஒன்றியம் மற்றும் பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.